வேற மாதிரி தலைவா.
மியூசிக் போடுறானா ரகுமான பாருங்க, கொளுத்தி நைன்டிஸ்னா நைன்டிஸ்.
என்னைக்குமே அன்றும் இன்றும் என்றும் என்றுமே எங்க ரஜினிகாந்த் தலைவர் தான்.
அறமாரி மறுபடியும் சூப்பர் ஸ்டார், விண்டேஜ் சூப்பர் star போட்டது நல்லா இருந்துச்சு. பயங்கரமா சூப்பரா இருந்தது. பயங்கர.
அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. தலைவர் படம் பிறந்த நாள் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. தலைவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னும் எத்தனை படம் வந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். படையப்பா வந்து நிறைய முறை வந்து இருக்கிறதுனால இப்போ பார்த்துருக்கோம். தலைவருக்கு வாழ்த்த வயசு இல்லை, இனிய பிறந்த நாள் வாழ்த்து தலைவா. நல்லா இருக்கு.
வேற மாதிரி தலைவா. தலைவன் படம் என்னைக்குமே வேற மாதிரி. எத்தனை ரிலீஸ் போனாலும் தலைவன் படம் தலைவர் படம் தான். முதல் நாள் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. என் தலைவர் படம் முதல் நாள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் தலைவா, வேற லெவலு. என்னைக்குமே அன்றும் இன்றும் என்றும் என்றுமே எங்க ரஜினிகாந்த் தலைவர் தான். சம தலைவா, சூப்பர் தலைவா, மாஸ்.
எத்தனை வருஷம் ஆனாலும் படையப்பா மாதிரி வராது படம். என்ன மியூசிக் போடுறானா ரகுமான பாருங்க, கொளுத்தி நைன்டிஸ்னா நைன்டிஸ், மியூசிக்னா மியூசிக். AR Rahman Padayappa, AR Rahman Rajini, KS Ravikumar, இந்த தாண்டி காம்பினேஷனே வராது. முறையான காம்பினேஷன். படையப்பா படையப்பா தான். என்றென்றும் super star, happy birthday super star, வாழ்த்துக்கள். எந்த மாதிரி படம் எப்பயுமே எங்களுக்கு ரீ சூப்பர் ஸ்டார் வாழ்க, ஹாப்பி பர்த்டே.
தலைவர் தான் மாசு தான் இது, பக்கா மாஸ்.
படம் சூப்பரு. நல்லா நல்லா 4Kல ரீமாஸ்டரிங் செம்மையா பண்ணியிருக்காங்க. என்ன சில இடத்துல மட்டும் டைலாக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கட்டான மாதிரி ஃபீல் ஆகுது, கட்டான மாதிரி ஃபீல் ஆகுது. பட் நல்லா ஸ்க்ரீன் பிளே எப்பவும் போலதான். தலைவர் சரசரம் நடக்கிற மாதிரி சரசரம் டைம் போனதே தெரியல. 2 மணி நேரம் 55 நிமிஷம்.
Full motivation movie, full motivation. எந்த இடத்துலயும் போர் அடிக்காது. ரப்பர் படம் தான். படையப்பா என்ன படையப்பா அதிகமா ஆம்பளை ஆசைப்படுவாங்க. ஹாப்பி பர்த்டே தலைவர்.
தலைவர் பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறோம். அவரோட படங்கள் இன்னும் வந்துகிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
படம் ஒரு இது கூட போர் அடிக்கல, எல்லாமே அப்படியே அடுத்தடுத்து அப்படியே ஃபுல்லு வேற லெவல் படம். படையப்பா படையப்பா தான்.
தலைவர் தலைவர் தான், அடிச்சுக்கவே முடியாது.
வேற லெவல்.
படம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சூப்பர் சார் தெரியுமா? தெரியுமா? சொல்லுங்க.
Happy birthday super star.
தலைவா ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து சொல்றதுனால படத்தை இதுக்காக பார்த்தே இருந்தாங்களா? அப்பெல்லாம் படம் விட மாட்டேன். இப்போலாம் வந்து ரொம்ப சந்தோஷமா கொட்டை கட்டிக்கிட்டு படம் ஃபுல்லாவே வாசினாதான் என்னதான் பண்றது தெரியல. அந்த அளவுக்கு இருக்கு, பயங்கரமா இருக்கு. சான்ஸே இல்லை. ரவி தலைவா, ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே தலைவா. வாழ்க்கை வயதிலே வணக்கம் தலைவா. சுமாரா 10 வயசுல பார்த்தது படம் புதுசா பார்க்குற மாதிரி இருக்கு. படத்துல சலிக்காம எந்த சினிமா பார்க்கலாம். இருந்தாலும் வாழ்த்துக்கள் தலைவா, அன்பு தலைவா.
ஹாப்பி பர்த்டே தலைவா. ஹாப்பி பர்த்டே சூப்பர் ஸ்டார் தலைவா.
SK fun மட்டும்.